ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு பெரிய ஒரு எப்படி சொல்கிறது, அவ்வளோ பெரிய குழப்பத்தில் இருந்தேன், எப்படி தான் இந்த சீரியலில் ஹீரோ ஹீரோயினுக்கு மேரேஜ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அதுக்கான ஆன்சர் வந்து கிடச்சிருக்கு. Really shocked. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண்டாக விஜய் டிவியில் prime time slot, earlier prime time ஸ்லாட்டான 6 மணி ஸ்லாட்டில் போயிட்டுருக்கு பனை விழும் மலர்வனம் சீரியல். ரொம்பவே சூப்பரான சீரியல். ஸ்லாட் மட்டும்தான் 6 மணி அப்படின்றதுனால டிஆர்பியுமே குறைவாகவே இருக்குது. பார்க்கலாம் மேரேஜ் எபிசோட்ஸில் வந்து எந்த அளவுக்கு டிஆர்பி இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அனு அண்ட் சேரன் தான் பேர் அப்படின்றது நமக்கு முன்னாடியே தெரியும். கதிர் அண்ட் அன்பு தான் பேர் அப்படின்றது நமக்கு தெரியும். பட் இவங்க எப்படி சேர போகிறாங்க, எப்படி இவங்களுக்கு மேரேஜ் ஆக போகுது அப்படின்னு தான் வந்து ரொம்பவே ஈகராக வெயிட் பண்ணேன். அனுபமாவுடைய மேரேஜ் இப்போ வந்து நின்றுடும் தான் நினச்சேன். பட் பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரொமோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒரு தருணத்தில் நம்ம கார்வண்ணன் போலீஸ்கார் வந்து பார்த்தீங்கன்னா அணுவுக்கும் சேரனுக்கும் அன்எக்ஸ்பெக்டடாக அவங்களுக்கே தெரியாமல் கல்யாணத்தை பண்ணி வைக்கிறதுக்கு கோவிலில் பிளான் பண்ணி கல்யாணமும் முடிஞ்சிச்சு. ஈவன் தாலி கட்டுற சீனே வந்து ப்ரொமோவில் போட்டுட்டீங்க. ஸோ தாலி கிட்ட எடுத்துகிட்டு போகும்போது அப்படியே முடிச்சிருக்கலாம். ரொம்ப ஈகராக எல்லாருமே வந்து பார்த்துருப்பாங்க. எனிவேஸ், இந்த ட்விஸ்ட்டும் நல்லா தான் இருந்துச்சு. ஸோ ஃபைனலி சேரன் அண்ட் அனுபமாவோடைய மேரேஜ் முடிஞ்சிடுச்சு. இப்போது அவங்க மோகனா ஒரு சைடு இப்போ உடஞ்சி போக போகிறாங்க. அவங்க வெள்ளியாக சேஞ்ச் ஆகுறாங்களா என்னன்றது நமக்கு இன்னொரு சைடு இருக்கட்டும். இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா கதிருக்கும் அன்புக்கும் எப்படி கல்யாணம் ஆக போகுது? Because அன்புக்கும் கணேஷ்க்கும் எல்லாமே வந்து ஹாப்பியாக தான் எல்லாம் அவங்க நடந்துட்டு இருக்கு. ஸோ சடனாக எப்படி ஹீரோ என்ட்ரி வந்து அவங்க கல்யாணம் நடக்கும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் இல்லையா? ஸோ இப்போதான் புரியுது, சேரன் வந்து அணு கழுத்துல தாலி கட்டுறதுனால கண்டிப்பாக கதிர் போயிட்டு இவனை ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்காக, அதாவது சேரனை ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்காக அவங்க அக்கா கழுத்துல கட்டாய தாலி கட்ட போறான். இதுதான் வந்துட்டு நடக்க போகுது. ஸோ இவங்களுடைய மேரேஜ் நடந்தது இம்மிடியேட்டாக கதிருக்கு தெரிய வரப்போகுது. கதிர் ஸ்ட்ரெயிட்டாக நம்ம அன்போடைய மேரேஜில் போயிட்டு அந்த தாலி கட்டுற டைமில் இவர் போயிட்டு தாலி எடுத்துகிட்டு போய் கட்டிட்டு அவர் பாட்டுன்னு போக போகிறாரு. காரணம் கேட்டால், ஏன் தங்கச்சி கழுத்தில் உன் தம்பி தாலி கட்டினதுனால நாங்கள் தாலி கட்டிக்கிட்டா அப்படின்னு ரீசன் சொல்ல போகிறாரு. ஸோ இதுதான் நடக்க போகுது. உண்மையாகவே வேற லெவல் ட்விஸ்ட் தான், எதிர்பார்க்கவே இல்லை. அனு வந்து ஸ்டடீஸ் தான் முக்கியம் அப்படின்றதுனால மேரேஜை நிறுத்த சொன்னாங்க. பட் நம்ம கார்வண்ணன் அவர்கள் ரொம்ப நல்லவராக மாறி கல்யாணமே பண்ணி வச்சுட்டாரு. இந்த மாதிரி ஒரு லவ்வை நான் பார்த்ததே இல்லைன்னு சொல்லிட்டு டைலாக்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ சூப்பராக இருக்குது, சூப்பராக மூவ் பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த ட்விஸ்ட் தான் இருக்கணும். Because கதிர்க்கும் அன்புக்கும் இப்படி தான் மேரேஜ் நடக்கும்னு எனக்கு தோணுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.